சண்டே ஸ்பெஷல் சுட சுட சாதம், காணாங்கத்தை மீன் குழம்பு, மாங்காய் பச்சை மிளகாலாம் போட்டால் காணாங்கத்தை மீன் குழம்பு. இந்த மீன் நல்லா கேக் கேக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். காணாங்கத்தை மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்ணும். அப்போ தான் நல்லா மணமாக ருசியாக நல்லாயிருக்கும். வேணால் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், இல்லை தேங்காய் பால் புளியெல்லாம் நல்லாயிருக்கும். காணாங்கத்தை மீன் வறுவல், வறுத்த சிக்கன். இந்த சிக்கனுக்கு தால் ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கனவா தொக்கு, கனவா மீன் சொல் சொல்லலாம், கடம்பான்னு சொல்லலாம். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் வச்சு சைடு தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.